அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த படத்துக்காக ஒரு ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட் இது. பட் நீங்கள் அவ்வளோ ஆர்டிகல்ஸு, அவ்வளோ என்கரேஜிங்கான விஷயங்கள் இந்த kadamban படத்தை பற்றி எல்லாருமே எழுதியிருக்கிறீங்க. அது ஒரு பிளெஸ்ஸிங் தான் நான் நினைப்பேன். ஏன்னா ஒன்றுமே நாங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்றுமே வைக்காமலே நீங்கள் வந்து அந்த படத்தை இந்த அளவுக்கு ஹைப் க்ரியேட் பண்ணி இந்த அளவுக்கு பப்ளிசிட்டி வந்தது காரணமே நீங்கள் தான். Thank you so much. First Chowdhury sir பற்றி சொல்லிடுறேன். யார்கிட்ட ஒர்க் பண்ணாலும் ஃபஸ்ட்டு வந்து அவர் சார் சௌத்ரி சார் தான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். யார் இண்டஸ்ட்ரியில் பாதி பேருக்கு மேலே நீங்கள் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் தான் ஜென்வனாக அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆஸ் அன் அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து அந்த அவர் வந்து ஒரு படம் ஃபஸ்ட்டு படமாக இருக்குது. எல்லாருமே வந்து இப்போ இந்த நம்ம டீமில் வந்து அவங்க லைஃப் ஆரம்பிச்சதே வந்து சூப்பர் குட்டில் தான். ஸோ இந்த படம் வந்து சௌத்ரி சார் அக்செப்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா அவர் ரொம்ப யோசித்து அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஒரு ஸ்கிரிப்டு அக்செப்ட் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் kadamban உண்மையிலே அவர் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு முன்னாடி அவர் தான் கேட்டார். கேட்டுட்டு arya இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குப்பா, நீ கேட்பாரு உனக்கு பிடிக்கும்னு அனுப்பிச்சி வச்சார் ராகவை. ஸோ அப்போ தான் நான் ஸ்கிரிப்ட் கேட்டேன். சார் பண்ணலாம் சார், இது நிறைய பண்ணும்பா, பெரிய ஹார்ட் ஒர்க் இருக்குப்பா அப்படின்னாரு. சரி அதையெல்லாம் மீறி இன்னைக்கு சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் ஸ்க்ரீனில் இந்த சாங்லாம் பார்க்குறாரு. ஸோ ஒரு ஷார்ட்டு கூட பார்த்ததில்ல. ட்ரெய்லர் மட்டும் நான் வந்து யூடியூப்பில் வந்து வந்தோன்னா போட்டு காமிச்சேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே கேட்கல. எனக்கு படம் நல்லா வரணும், நான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் எல்லாருமே ஜெயிக்கணும் இந்த படத்தில். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸு, அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் எல்லாருமே மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு இந்த படம் பண்ணோம். ஜித்தன் ரமேஷ் என்ன சொல்கிறது, என் கூடயே இருந்தார். எவ்ரி டே ஷூட்டிங்கில் வந்து என் கூடயே இருந்தார். ஏன்னா ஷூட் பண்ணுறதே காட்டில் தான், காடு இன்டீரியர் கண்டிப்பாக ஃபோன் எல்லாம் இருக்காது சார். அவர் என்கிட்ட பேசி தான் ஆகணும், நான் அவர்கிட்ட பேசி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். நான் சார் கொஞ்சம் எங்கேயாவது போனால் கூட நான் ஹீரோயின்ட்ட கூட பேச விடல, அந்த அளவுக்கு அவர் டார்ச்சர் பண்ணிட்டார். ஸோ என்ன ஒரு சந்தோஷம் விஷயம்னா, நான் ப்ரொடியூசரை தாண்டி அவர் வந்து ஒரு ஹீரோ. சில ஷார்ட்லாம் வந்து நாங்கள் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டட் ஆவார், ரொம்ப எக்ஸைட்டடாக மச்சான் செம்மையாக பண்ண மச்சான், அந்த டைலாக் டெலிவரி இருக்குல்ல சூப்பராக பண்ண அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இல்லாமல் ஈவினிங் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணுங்க மச்சான், காலைல அந்த பண்ண ஷார்ட் இருக்குல்ல செம்மையாக பண்ண மச்சான், சூப்பராக ஸ்க்ரீனில் அப்படி இருக்கும் அப்படின்னு. எனக்கே என்னதான் ஒரு ப்ரொடியூசர் அந்த ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோ அவ்வளோ ப்ரைஸ் பண்ண தேவையே கிடையாது, அவருக்கு பண்ணுறது தேவையே கிடையாது. பட் அவரோட நல்ல மனசாக இருக்கட்டும், பட் அவர் ஜென்வனாக அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படம் ஃபில்மிங் அவர் பண்ணார். So thank you Ramesh, you been a big support. Next நம்ம படத்தோட டைரக்டர் சௌத்ரி சார் சொன்ன மாதிரி பா ஒரு காலையில் ஒரு பட்ஜெட் சொல்கிற, மத்தியானம் ஒரு பட்ஜெட் சொல்கிற, நைட் ஆனோன்னு இன்னொரு பட்ஜெட் சொல்கிற. அதற்கு வந்து 50 யானை, நீ 50 யானைக்கு பதிலாக சென்னை இங்கே எங்கேயோ ஓரமாக 50 மாடை வச்சு எடுக்கலாமே பாபா, எதுக்கு போய் யானை? ஏன்னா ஒரு யானை நம்ம சரி சார் நாங்கள் காஸ்ட்லாம் ஒர்க் பண்ணி வந்துடுவோம்னு சொல்லி போன ஒரு அப்போ கேட்டு அந்த லோக்கல் கோஆர்டினேட்டர் பேங்காக்கில் வந்து கேட்டேன், இந்த மாதிரி யானைக்கு என்னப்பா செலவு? சார் ஒரு யானைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1,25,000 சார். என்ன 1,25,000 ஒரு நாளைக்கு, ஒரு 10 நாளைக்கு இல்லை, இப்போ ஒரு நாளைக்கு இப்போ அப்படின்னாரு. சரி சார், அது இல்லை சார், அதோட ஃபுட்டு ஒரு 12,000 ரூபாய் சார், அப்புறம் அது ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு இன்னொரு 25,000 ரூபாய் சார் அப்படின்னாரு. ஸோ ஒவ்வொரு யானைக்குமே வந்து ஸ்பெண்ட் அரௌண்ட் 2 lakhs ஒரு நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட I think 12 days shoot பண்ணோம், ப்ளஸ் ப்ராக்டிஸ். ஸோ ஃபஸ்ட்டு சார் வந்து அப்படியே பல்ல கடிச்சிட்டே ஒத்துக்கினாரு. ஸோ அது என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட் டைம் தாய்லாந்து போனதுக்கப்புறம் நம்ம எங்களால் முடிக்க முடியாமல் ரிட்டர்ன் வந்துட்டோம். மழைனால ரிட்டர்ன் வந்துட்டோம். சரி, திரும்ப வந்து அவர்கிட்ட எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து சார் திரும்ப தாய்லாந்து போனோம் சார், யானை ஒர்க் பெயிண்டிங் இருக்கு சார், தொலைச்சிரும் ஃபுல் படத்தை முடிச்சுட்டு பேலன்ஸ் அது கடைசியாக எடுங்கன்னு சொன்னார். ஸோ உண்மையிலே அது எங்களை கடைசியாக ஃபுல் படம் முடிச்சு லாஸ்ட்டில் அந்த பேட்ச் போய் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ பட் அவரோட உழைப்பு வந்து இந்த படத்தில் மிகப்பெரிய உழைப்பு. ஏன்னா ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நம்ம யோசிக்கிறது வந்து ஏதாவது காஃபி ஷாப்பில் இல்லைன்னா ஒரு ரொமான்ஸ், அதெல்லாம் தாண்டி இப்போ சொசைட்டிக்கு என்ன தேவையோ, என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் டாபிக் போயிட்டுருக்கோ அது வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சீன் வந்து கன்சீவ் பண்ணுறது வந்து ஒரு விஷயம், ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம். ஸோ அவரோட விஷனுக்கு தான் இந்த உண்மையிலே பெரிய பாராட்டு. டெஃபினெட்லி அந்த அவர் சொன்ன மாதிரி அவரோட இமோஷன், படத்தில் இருக்க இமோஷன் தான் என்ன இந்த படம் பண்ண வச்சது. So thank you Raghava for a great script. Sathish sir, ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ரொம்ப ஆர்வமாக ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணுவார். ஸ்கிரிப்ட் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஷார்ட்லாம் பிரித்து அவர் தான் சார் பிரதர் இந்த ஷார்ட்டு இப்படி தான் எடுக்கணும், இங்கே பாஸ் ஓட்டணும். எனக்கு இப்போ நடிக்கும்போது வந்து சொல்லி, பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் பிரதர், எப்படியாவது நல்லா நடிச்சிருங்க அப்படின்னு. இவ்வளோ நாள் என்ன பிரதர் பண்ணியிருந்தேன்? இல்லை பிரதர் நீங்கள் பண்ணுவீங்க, பட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன், நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதனால் இன்னும் ஒரு நாள் இந்த யானை சீக்வன்ஸ் கிளைமேக்ஸில் ஷூட் பண்ணும்போது சரி என்னதான் ஓட ஓடுறான்னு சொல்லிட்டு இவரும் பயங்கர ஆர்வமாக வந்து நானும் ஓடுறேன், கேமரா தூக்கிட்டு யானை ஓட ஓடுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷூட் பண்ணிட்டு பயங்கர ஆர்வமாக ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்லிப்பை கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தானே ஓடி வர யானை வந்து அப்படியே பார்த்து நின்றுச்சு.
யார் நம்ம கேமராமேன் தான் போல இருக்கு, யானை பயந்துச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை, உண்மையிலேயே அவர் பெரிய பிளெஸ்ஸிங் தான். அன்னைக்கு அவர் வந்து உயிர் பொழைச்சது வந்து உண்மையிலே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான். பட் அன்னிலேருந்து அது அவருக்கு வந்து ஊர் மேலே ரொம்ப ஆசை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பட் எல்லாருமே வந்து அதான் ரொம்ப ரிஸ்கான ஃபில்மிங், ரொம்ப கஷ்டமான டெரெயின். ரமேஷ் சார் சொன்ன மாதிரி எல்லா க்ரெயின் மேன் யூனிட் பீப்புள் வந்து அந்த நாங்களாவது ஜாலியாக நடந்து போயிடுவோம், மலை ஒரு 45 மினிட்ஸ் ட்ரெக்கிங் மாதிரி போயிடுவோம். அவங்களாம் அந்த அவ்வளோ வெயிட்டு, லைட்டு, அந்த க்ரெயின் வெயிட்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கே வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகிடும். ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப பாவமாக இருக்கும். திரும்ப ஷூட்டிங் முடிச்சோன்னே திரும்ப எடுத்து கீழே வரணும். ஸோ நிறைய டைம் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ ஒரு ஃபேமிலியாக தான் இந்த படமே ஷூட் பண்ணோம். திலீப் மாஸ்டர் 8 மாதம் அவர் கூட ஜாலியெல்லாம் இருக்கலைங்க, வேறு வழியே இல்லாமல் இருந்தார். ஏன்னா மாஸ்டர் அடிக்கடி சொல்கிறது தான், டேய் ராகவா என்னடா ஹீரோ வந்து 100 யானையோட ஓடி வரான்னு எழுதிட்டு வந்துட்டேன், நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி நார்மல் ஃபைட் சீக்வன்ஸ்னால் நம்ம வந்து பிளான் பண்ணலாம். ஓகே, இந்த சைட்லேருந்து 2 பேர் அடிக்க வருவாங்க, இந்த சைட்லேருந்து 2 பேர் அடிப்பேன், கிக்கு அந்த. பட் யானை வந்து இவர் வந்து டேரக்ட் வந்து பிரதர் எனக்கு வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக வேணும், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வேணும், எது வரைக்கும் யாரும் பார்க்காதது ஒன்று வேணும், டோனி ஜா பண்ண மாதிரி வேணும் அப்படி இப்படின்னு. டேய் எனக்கே யானை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, எதுக்குடா நடுவில் பூந்து இப்படியெல்லாம் கலாட்டா பண்ணுறேன் அப்படின்னு. பட் என்ன ஒர்க் பண்ண ஸ்டைல் அப்படின்னா, ஒரு யானை வச்சு யாருமே ஷூட் பண்ணது கிடையாது. ஸோ எல்லாருக்குமே ஒரு பிளாங்காக தான் இருந்தது. என்ன பண்ண போகிறோன்னு சத்தியமாக எனக்கும் தெரில, டேரக்டருக்கும் தெரில, மாஸ்டருக்கும் தெரில. பட் மாஸ்டர் வந்து இதுதான் சீக்வன்ஸ், இந்த இனி வந்து யானை போயிட்டுருக்கு, ஸ்லைட் ஆகி கீழே போகிற, யானை கால் நடுவில் போகிற, கேட்குறதுக்கே பயமாக இருந்தது. என்ன மாஸ்டர் யானை கிராஸ் ஆகி நான் நடுவில் போகிறேன் மாஸ்டர், அதான் யோசிச்சு இருந்தேன் எப்படி இருக்க போகிறேன்னு அப்புறமா யோசிப்போம் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு சீக்வன்ஸ் வந்து அவர் இமேஜின் பண்ணி அவரோட இதில் அவரோட விஷனில் பிளான் பண்ணி, பட் என்ன நினச்சோமோ அது கண்டிப்பாக எடுத்தோம். ஸோ thank you master. நீங்கள் உங்களோட எஃபர்ட் இல்லைன்னா இது நான் வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கேன் சொல்கிறேன். பட் அது ஓகே 50% தான். அவரும் அவரோட ஃபைட்டர்ஸும் இல்லைன்னா நான் வந்து 1% ரிஸ்க் கூட எடுத்திருக்க முடிஞ்சிருக்காது. அதுதான் உண்மை. ஏன்னா ஃபைட்டர்ஸ் என்னை ரோப்பில் கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், என்னோட சேஃப்டி பார்க்குறதா இருக்கட்டும், டெஃபினெட்லி மாஸ்டரும் அவங்களும் சேர்ந்து என்னை ரொம்ப கேர் எடுத்து ஒவ்வொரு சீக்வன்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக பண்ண வச்சார். அதனால தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. Thank you master. தேவா அவரோட பிரதர், டெய்லி சண்டை நடக்கும், என்ன பிரச்சனை, கேமரா மேலே திட்டினா கூட டேரக்ட் வந்து எடிட்டர் தான் திட்டுவார். அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகே அவர் வந்து கேமராமேனை தான் திட்டுறாருன்னு. ஸோ அந்த அளவுக்கு பிரதர்ஸாக இருந்தாலும் அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணார். நம்ம படத்தோட ஆர்ட் டைரக்டர் மோகன் சார், ஒரு விஷயம் வந்து ஒரு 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 லெசன், ஒரு படத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நாங்கள் கற்றுப்போம். ஏன்னா அவர் வந்து ஒரு அந்த 100 ஃபீட் மலை செட்டுன்னு போடணும்னு சொல்லிட்டு வந்து பட்ஜெட் பேசினார். நான் ஃபஸ்ட்டு வந்து சொன்னேன் 50 lakhs சொன்னார். நாங்கள் குறைச்சி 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 அதெல்லாம் முடியாது, 20 lakhs தான், 25 lakhs தான், 30 lakhs ஒரு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது கேட்டதோட பாதி தான் கொடுத்தோம். சரி, பாதி கொடுத்தோன்னு அவர், சார் நீங்கள் பார்த்துக்கிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி, அதோட அர்த்தம் எனக்கு புரியல. சரி, 100 ஃபீட் செட்டு போட்டுட்டார். போட்டுட்டு ஷார்ட்டுக்கு போகிறேன். ஒரு என்ன ஷார்ட்னா, அந்த ஃபீட், அந்த 100 ஃபீட் மேலேருந்து குதிக்கணும், அந்த ஒரு ரோப்பில் ஃப்ரீ ஃபால் மாதிரி குதிக்கணும். சரி, நான் என்ன ஷார்ட் ரெடி ஆனப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் மேலே போய் உட்காந்தா ஒரு 20 பேர் மேலே உட்காந்துருக்காங்க. அந்த 100 ஃபீட் ஸ்ட்ரக்சர் மேலே 20 பேர் மேலே உட்காந்துருக்காங்க. இவர் ஜிம்மி எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க, கேமராமேன், டைரக்டர். அங்கே போய் நின்றாலே அது இப்படி ஆடுது அந்த செட்டு. சரி பிரதர், இது அவரை கூப்பிடுங்க, எவ்வளோ நேரம் நிற்கணும் சொன்னார் அவர். அப்போ தான் சார் பிரதர், நான் வந்து உங்களுக்கு இப்படியெல்லாம் இது தெரிஞ்சிருந்தா நான் உங்களுக்கு ஃபுல் பட்ஜெட் கொடுத்துருப்பேனே. ஏன்னா உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேங்க, நான் வந்து அந்த படத்தில் பயந்து ஒரே ஒரு டைம் அதுதான். ஏன்னா இப்போ நான் நினச்சேன் நான் மட்டும்தான் தனியாக மேலே நிற்கிறேன். பட் ஒரு 20 பேர் மேலே நின்றோன்னா எனக்கு சத்தியமாக எப்படியாவது அதை முடிச்சு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும். நான் சொன்னேன், நான் ரோப்பில் இருக்கிறேன்ப்பா, ஏதாவது உடஞ்சி விழுந்துச்சுன்னா நான் ரோப்புலேருந்து குதிச்சிருவேன், நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டுருந்தேன். பட் உண்மையிலேயே அது எனக்கு இன்னும் அந்த பயம் இருந்துகிட்டே இருந்து. பட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த செட்டு போட்டிருந்தாரு. So thank you. Next time உங்களுக்கு நல்ல பட்ஜெட் கொடுக்குறேன். ஸோ இந்த படத்தோட சிஜி லார்வன் வந்து உண்மையிலேயே ஒரு நாங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அவங்க வந்து சூப்பர். ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க இப்போ baagubali பார்த்து பெரிய பட்ஜெட், பட் அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பட்ஜெட் இல்லைன்னா கூட இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து சௌத்ரி சார் அக்செப்ட் பண்ணி நம்ம இந்த சிஜி பண்ணியிருக்கோம். ஸோ விஷுவலாக நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம படத்தை வந்து லாஸ்ட் இயர் அக்டோபர்லேயே முடிச்சிட்டோம். பட் அந்த சிஜி அவ்வளோ பர்ஃபெக்டாக வரணும்னு சொல்லிட்டு தான் we took so long. So CG வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. நிறையா விட்டுட்டாங்க. அண்ட் yuvan ஃபென்டாஸ்டிக் சாங்ஸ். அதை விட அவர் வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் எப்போவுமே பேக்ரவுண்ட் ஸ்கோரில் கொஞ்சம் ஸ்பெஷலாக அவருக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணார். ஸோ இந்த படத்தில் நிறைய ஸ்கோப் இருந்திருக்கு அவருக்கு இந்த படத்தில். ஸோ thank you. நீங்கள்லாம் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணோம், இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இன்ஷால்லா April 14th it will release world wide. Thank you so much. Thank you.
Sir, ஹீரோயினை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லல.
ஹீரோயின் பற்றி சொல்லணுமா? ஹீரோயின் இல்லைன்னு சொல்லலை, ஹீரோயின்ட்ட ஃபோனில் சொல்லியிருக்கேன்.
ஹீரோயினை ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்க்கு எல்லாரும் அசம்பிள் ஆன ஒரு நாள் முன்னாடி தாண்டிக்குடின்னு ஒரு காட்டுக்குள்ளே, அங்கே வந்து லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா நம்ம தங்குற இடமே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே அங்கே ஒரு வீட்டில் தான். ஏன்னா ஹோட்டல் வசதியெல்லாம் அந்த இடத்துல கிடையாது. ஸோ எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டோம். காலையில் அவங்க வந்து ஒரு 3 o'clock வந்து அந்த கேரக்டர் காஸ்டியூம்லாம் போட்டு மேக்கப்லாம் போட்டு 3 o'clock ready ஆகிட்டாங்க. டேரக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஓகே நல்லா இருக்குங்கலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு நான் ஜிம் எல்லாம் முடிச்சு நானும் ரமேஷ் ஒரு 9, 9:30க்கு பார்த்தா சோஃபாவில் 3 o'clock ஒரு சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க. 9:30 அதே சோஃபாவில் அப்படியே உட்காந்துருக்காங்க. சரி நான் என்ன மச்சான் பயங்கர கேரக்டருக்குள்ளே இன்வால்வ் ஆகி ஏதோ நாளைக்கு பின்ன போகிறாங்க போல இருக்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி நான் சரி அவங்களே இவ்வளோ ப்ரிப்பேர் ஆகாமல் நாமளும் ஒன்றுமே பண்ணலையா, கேரக்டர் பற்றியில் எதுவுமே யோசிக்கவே இல்லையே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக நினச்சி சரி தூங்கிட்டு அடுத்த நாள் அவங்க ஷூட்டிங்கில் பார்த்தேன். கேட்டேன், இந்த மாதிரி நேற்று உங்களை பார்த்தேன் நான் 3 o'clock, அதுக்கப்புறம் 9:30 பார்த்தீங்கன்னா அப்படியே தான் ஒரு ஏதோ யோசிச்சுட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தீங்க, நீங்கள் ஏதோ கேரக்டர் அப்படி தான் ஸ்டடி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை நான் வந்து அங்கே உட்காந்துட்டு எப்படி இந்த படம் ஒத்துக்கணுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படி நான் இந்த படத்துக்கு ஒத்துக்கினேன் எனக்கு இன்னும் புரியல. நான் உட்காந்துருக்கேன், ஃபேன் இல்லை, கரண்ட் இல்லை, எனக்கு ஏதாவது ஏசி நினச்சா ஏசி கிடையாது, கொசு, நீங்கள் வந்து ஃபுல்லாக காட்டுக்குள்ளே வந்து ஃபோன் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு உட்காந்துட்டு இருக்கேன், எப்படி இதெல்லாம் கொஞ்சம் படம் ஒத்துக்கினேன்னு நினச்சி உட்காந்துருக்கேன். பட் அது அப்படி விளாட்டா சொன்னால் கூட அடுத்த நாள் வந்து I think இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா இந்த படத்தில் யாருக்குமே ஃபுட்வேர் கிடையாது. ஸோ அவங்கள ஒரு 45 minutes trekking பண்ணி வரதுக்குள்ளே டைரக்டர் அவ்வளோ திட்டு திட்டிடுவாங்க ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ பட் அது இல்லாமல் அவங்க மட்டும் இல்லை, மற்ற ஃபீமேல் கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருமே விமன் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க கீழே வந்துட்டு போகணுன்னா ஒரு 1.5 hours trekking போகிற மாதிரி அவங்களுக்கு தேவைப்பட்டது. ஸோ பட் அதெல்லாம் மீறி இந்த படத்துக்காக ஸ்ட்ரெயின் பண்ணி படம் நல்லா வந்திருக்குன்னு நாங்களாம் நம்புகிறோம். So hopefully it does good justice to all of us. Thank you.
நன்றி சார். அடுத்ததா சில மரம்.